அப்போஸ்தலரின் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். பின்பு அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாய் இருந்தார்கள். ஒரு சிறைச்சாலைக்காரனுடைய வாழ்க்கையை குறித்து, அவனுடைய முடிவை குறித்து, அவனுடைய குடும்பத்தை குறித்து இந்த வசனம் பிரதிபலிக்கின்றது. பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ள அடைக்கப்பட்டிருந்த வேளையில், சிறைச்சாலைகளின் கதவுகள் அடைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில், சிறைச்சாலை முழுவதும் இருள் சூழப்பட்டு காணப்பட்ட வேளையில் பவுலும் சீலாவும் என்ன செய்தார்கள்? தேவனை துதித்து பாடினார்கள். அவர்களுடைய நம்பிக்கைக்கு உரியவர் அவர் என்று சொல்லி, அவர் ஒருவர்தான் தம்மை விடுதலை ஆக்க முடியும் என்று சொல்லி பவுலும் சீலாவும் கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள். வசனம் சொல்லுகின்றது, திடீரென்று சடுதியிலே அந்த சிறைச்சாலை அப்படியே நடு நடுங்கினதாம், கதவுகள் திரண்டு திறவுண்டு போனதாம். உள்ள இருந்து ஜனங்கள் விடுதலை ஆக்கக்கூடிய அளவிற்கு அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கின்றோம். இருள் சூழப்பட்ட நேரம். அக்காலங்களில் இப்படிலாம் லைட்டு போட்டு ஃபேனு போட்டு ஜெயில் இருந்திருக்காது. நல்லா பாதாளத்திற்குள்ள இல்லை பேஸ்மெண்ட்டுக்குள்ள குனிந்து இறங்கி போகத்தக்கதான குகைகள் மாதிரியான இடங்களில தான் அவர்கள் சிறைச்சாலைகளை அவர்கள் ஸ்தாபித்து வந்தார்கள். அப்ப இந்த சிறைச்சாலைக்காரனுக்கு ஒரு பயம், ஒரு திகில். அவன் தூங்கி கொண்டு இருந்தவன் திடுக்கென்று அந்த இடம் நடுங்கினதை உணர்ந்து அவன் உள்ள முழித்து பார்க்கிறான். கதவுகள் திறந்திருக்கிறது. ஐயோ, ஜனங்கள் ஓடிவிட்டார்கள், கைதிகள் ஓடிவிட்டார்கள், கைதிகள் தப்பிக்கொண்டு தப்பித்து கொண்டு போனார்கள் என்று சொல்லி அவன் நினைத்து தன்னை அவன் கொலை செய்யும்படியாக, தன்னை தற்கொலை செய்யும்படியாக அவன் முற்படுகின்றான். அந்த நேரத்தில் திடீரென்று ஒரு சத்தம் கேட்கின்றது, உனக்கு ஒரு தீங்கும் நீ செய்யாதே, நாங்கள் இங்கதான் இருக்கிறோம். யாரு சொல்லுறா? பவுல் சொல்லுறாரு. சிறைச்சாலைக்குள்ள பாடி துதித்து கொண்டு இருந்தவன் அவனுடைய துதியின் பலியினால கதவுகள் திறக்கப்பட்ட சூழ்நிலையில ஒரு தேவதூதனை கண்டவன். ஆனாலும் அந்த சூழ்நிலையில அவன் உண்மையை காத்து கொண்டான், விசுவாசத்துல நின்றான். அவன் தப்பித்து போகாதபடி தன் தவறை செய்து விடாதபடிக்கு அவன் நின்றான். அப்பொழுது அவன் சொல்லுறான், உனக்கு ஒரு தீங்கையும் நீ செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கதான் இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது அங்க ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படுகிறதை பார்க்கின்றோம். அல்லேலூயா. உங்களுடைய உண்மையுள்ள வாழ்க்கையில ஒரு ஆத்துமா நிச்சயமாக ரட்சிக்கப்படும். வேத புஸ்தகம் அறுபத்தி ஆறு புஸ்தகங்களை படிப்பதினால ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுறது அது அடுத்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் நடமாடுகிற வேத புத்தகமாய் இருக்கிறீர்கள். நாம் நடமாடுகிற வேத புத்தகமாய் இருக்கிறோம். நம்மளுடைய சாட்சி உள்ள வாழ்க்கையை மற்றவர்கள் பார்த்து இவர்களுடைய தேவன் பெரிய தேவன் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தும்படியாக அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. பவுல் செய்கிற காரியத்துல பவுலுடைய உண்மையை பார்த்தாங்க சிறைச்சாலைக்காரன் ஓடி விழுந்து பயந்து திகிலடைந்து அவன் சமூகத்துல கீழே விழுந்து நான் ரட்சிக்கப்படுகிறதற்கு, அவன் சொல்லுறான் பாருங்க, நான் ரட்சிக்கப்படுகிறதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அங்க ஒரு ரட்சிப்பு உண்டானது. அங்க ஒரு ரட்சிப்பு உண்டானது. வசனம் மறுபடியும் நான் வாசிக்கிறேன். வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம், பின்பு அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாய் இருந்தார்கள். அப்ப அவன் அந்த இடத்துல அவன் ரட்சிப்பிற்கு ஏதுவான பாத்திரமாய் மாறுகிறான். அப்போ பவுல் சொல்லுகிறாரு, நீ இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, உன் வீட்டாரோடு கூட நீ விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய் என்று சொல்லுகிறான். அந்த நொடி பொழுதுல அவன் மாத்திரமல்ல, அவன் குடும்பம் முழுவதையும் கர்த்தர் அந்த இடத்துல சந்திக்கிறதை உணர்கின்றோம். அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்பதான் இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் மனமகிழ்ச்சியாய் இருந்தார்கள். அவர்கள் குடும்பத்தினருடனே, தனியா இல்லைங்க. சிறைச்சாலைக்காரன் தனியா சந்தோஷமா இல்லை. அவன் எப்படி இருந்தானா, அவன் குடும்பத்தினருடனே சந்தோஷமா இருந்தான். நமக்கும் குடும்பங்கள் இருக்கின்றது, நமக்கும் தாய் தகப்பன் இருக்கிறார்கள், நமக்கும் கணவன் மனைவி பிள்ளைகள் இருக்கிறார்கள், நமக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. எத்தனை பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்களால சொல்ல முடியும், என் குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது?
எத்தனை பேரால சொல்ல முடியும்? உறுதியாய் சொல்ல முடியும், சட்டென்று சொல்ல முடியும், திருப்தி அடைந்து சொல்ல முடியும், நம்பிக்கையோடு சொல்ல முடியும், விசுவாசத்தோடு சொல்ல முடியும், என் குடும்பம் சந்தோஷமாய் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளேயும் ஒவ்வொரு போராட்டம், ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளேயும் பிரிவினை, ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளேயும் சமாதான குறைவுகள், ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள வியாதிகள், ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ள அவிசுவாசமான எண்ணங்கள், ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளேயும் நிந்தைகளும் அவமானங்களும் போராட்டங்களும் வேதனைகளும் கண்ணீர்களும் நிரம்பினதாய் இருக்கிறது. ஒருவரால கூட சொல்ல முடியாது என் குடும்பம் நான் சந்தோஷமாய் இருக்கிறேன். ஆனால் வசனம் சொல்லுகிறது, சிறைச்சாலைக்காரன் அவன் குடும்பத்தினரோட மன மகிழ்ச்சியா இருந்தான். நான் வெறும் மகிழ்ச்சி இல்லை, மகிழ்ச்சியில மூணு விதமான இது இருக்குது. முதல்ல சந்தோஷம். சந்தோஷம்னு பேரை வச்சிருப்பாங்க, நான் அவங்க வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது. அந்த சந்தோஷத்திற்குரிய அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு சந்தோஷம் வந்துடும். ஒரு பொண்ணுக்கு புடவை வாங்கி கொடுத்துட்டு அந்த பெண்மணிக்கு சந்தோஷம் வந்துடும். பூ வாங்கி அல்வா கொடுத்துட்டா ஒரு பெண்ணுக்கு சந்தோஷம் வந்துடும். மகிழ்ச்சி என்றால் என்ன? மகிழ்ச்சி என்றால் என்ன சொல்லுங்களேன். மகிழ்ச்சி என்றால் என்ன? உங்க பெண்ணுக்கு ஒரு திருமணம் நடைபெற போகிறது, ஒரு பெரிய நடக்க முடியாத ஒரு காரியம், ஒரு நடக்கக்கூடாத ஒரு காரியம், இயலாத காரியம், நிறைவேறாத காரியம், பல ஆண்டுகள் தள்ளப்பட்ட காரியம் திடீரென்று அது நடைபெறுகிறது. அதற்கு அறிகுறிகள் தெரிஞ்ச உடனே உங்களுக்கு சந்தோஷம் மாத்திரம் வராது, மகிழ்ச்சி வரும். சரிங்களா? அடுத்தது இந்த மகிழ்ச்சிக்கு அடுத்த ஒரு நிலை இருக்கிறது, களி கூறுதல். உள்ளமெல்லாம் களி கூறும். அது சொல்லவே முடியாது, யாராலையும் அதை யாரிடத்துலையும் போய் நம்மளால பகிர்ந்து கொடுக்க முடியாது. அது அளவில்லாதது. நேற்று ஒரு ஊழியக்காரர் இந்த இடத்துக்கு வந்திருந்தார். அந்த ஊழியக்காரர் தன் சாட்சியை சொல்லி அவர் தேவ வார்த்தையை கொடுத்த பொழுது அவர் உள்ளத்துல இருந்த களி கூறுதலுக்கு அளவே கிடையாது. ஏன்னா சாக போய் செத்து உள்ள இருந்து வெளியே வந்தவர். அப்ப அந்த மனுஷனுடைய வாழ்க்கை, அந்த மனுஷனுடைய அனுபவம் உள்ள இருதயமெல்லாம் அப்படியே பப்ளிங், அப்படியே பூரிக்கிறது. அதை சொல்லவே முடியாது, அதை அடக்கவே முடியாது, யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாது. அது உங்களுக்குள்ள இருக்கின்றதான ஒரு அனுபவம், அது ஒரு களி கூறுதல். இந்த சிறைச்சாலைக்காரன் தன் குடும்பத்தினருடனே கூட அவன் மனமகிழ்ச்சியாய் இருந்தான். ஏன் அப்ப நமக்குள்ள அந்த மனமகிழ்ச்சி வரல? அவன் ஒரு புறஜாதியான், இயேசு கிறிஸ்துவை அறியாதவன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவன் திடீரென்று சடுதியிலே அந்த அந்த சிறைச்சாலை அசைந்த பொழுது அவன் பார்த்த அற்புதத்தின் நிமித்தம் தன் வாழ்க்கையை திகிலோடும் பயத்தோடும் அர்ப்பணிக்கின்றான். கர்த்தருடைய சமூகத்துல ரட்சிப்பை பெறுகிறான். அவன் சொல்லுகிறான், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நீயும் உன் வீட்டாரும் நீ விசுவாசிப்பாயானால் நீ உன்னுடைய குடும்பத்தோடு நீ ஆசீர்வாதமாய் இருக்கலாம், ரட்சிப்பை பெறலாம் என்று பவுல் சொன்ன பொழுது அவன் மாத்திரம் என்ன செய்தான் தெரியுமா? அவன் ரட்சிக்கப்பட்டான். உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே ஆனால், உங்கள் குடும்பத்தோடு கூட மனமகிழ்ச்சியாய் நீங்கள் இருக்க வேண்டுமே ஆனால், முதலாவது உங்கள் குடும்பம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரட்சிப்பு இல்லாத குடும்பங்கள் இல்லை. ஒரு தற்காலிகமான ஒரு சந்தோஷம் இருக்கலாம், தற்காலிகமான மகிழ்ச்சி இருக்கலாம். கல்யாணமே ஆகாத பொண்ணுக்கு திடீர்னு கல்யாணம் ஒழுங்காயிற்று, ஒரு மகிழ்ச்சி இருக்கலாம். ஆனா பூரணமான களி கூறுதல் இருக்கவே முடியாது, பூரணமான மனமகிழ்ச்சி இருக்கவே முடியாது. ரட்சிப்பு ஒரு குடும்பத்திற்குள்ள வறுமையானால், இந்த சிறைச்சாலைக்காரன் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, அவன் ரட்சிக்கப்பட்டான் என்று சொல்லி அவன் ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டான். ரட்சிப்பு என்றால் என்ன? லூக்கா ஒன்றாவது அதிகாரம் ப எழுபத்தி ஏழாவது வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஒன்றாவது அதிகாரம் எழுபத்தி ஏழாவது வசனத்தை நான் சொல்லுகிறேன். பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு. ரட்சிப்புன்னா ரொம்ப சிம்பிளுங்க, அதுக்கு ஒரு பெரிய ஒரு விளக்கம் இல்லை வியாக்கியானம் அதற்கு கிடையாது. பாவ மன்னிப்பு ஆகிய ரட்சிப்பு. அப்ப ரட்சிப்பு என்றால் பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு என்றால் ரட்சிப்பு. பாவத்தை ஒரு மனுஷனுடைய பாவம் மன்னிப்பு அடைகிறது என்றால் அவன் ரட்சிக்கப்பட்டவன். அந்த நம்பிக்கை எனக்குள்ள இருக்கிறது. என் இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய இரத்தத்தை என் மேலே ஊற்றி அவர் என்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி என் பாவங்களை கழுவி உள்ளும் புறமும் என்னை கழுவி என்னை சுத்திகரித்து என்னை பரிசுத்தமாக்கினார் என்று சொல்லி என்றைக்கு எனக்குள்ள ஆழமான நம்பிக்கை உண்டாகிறதோ அன்றைக்கு நான் என்ன ஆயிட்டேன்? ரட்சிப்பை பெற்றுட்டேன். அவ்வளவுதான். உங்கள் வாழ்க்கையில ஒரு ரட்சிப்பு உண்டாக வேண்டும். ரட்சிப்பு என்றால் பெயர் மாற்ற வேண்டும், இல்லை மதம் மாற வேண்டும், அஃபிடவிட் போட வேண்டும், இல்லை ஞான ஸ்நானம் கொடுக்க வேண்டும், தண்ணீர் தெளித்து ஞான ஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அல்ல பிரியமானவர்களே. பெயரை மாற்ற வேண்டும் அல்லவே அல்ல. ரட்சிப்பு என்றால் இன்றைக்கு என்னுடைய பாவங்கள், இதுவரையிலும் நான் செய்த பாவங்கள், நான் பிறந்ததிலிருந்து பிறக்க போறதுக்கு முன்னாடியிலிருந்து தாயின் கருவிலிருந்து உருவாகிற நாளிலிருந்து நான் பாவத்தில் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த பாவத்திலிருந்து நான் வெளிப்படப்பட்டேன். நான் பாவத்தை உள்ள ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த பாவமான வாழ்க்கையில நான் பாவியாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் என்றைக்கு நான் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் எனக்காக சொட்டு சொட்டாக என் மேல விழப்படுகிறதோ, எனக்குள்ள இருக்கிற பாவமெல்லாம் அழுக்கெல்லாம் குற்றமெல்லாம் எனக்குள்ள மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது பார்த்தீங்களா? அன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரட்சிப்பின் அனுபவம் எந்த குடும்பத்திற்குள்ள இருக்கின்றதோ அந்த குடும்பத்திற்குள்ள ஆசீர்வாதத்திற்கு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆமென், ஆமென். ஒருவர் முதல்ல கால் எடுத்து வைங்க. உங்க குடும்பத்துல ஒருவர் கால் எடுத்து வச்சா போதும், பின்னாடி மதகு திறக்குவதை போல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதை போல அடுத்து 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 அடுத்த ரட்சிப்பு உண்டாகும். ஹல்லேலூயா. உங்க வீட்டுல யாரு ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்க? ரட்சிக்கப்படாதவங்க உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக, உங்க குடும்ப மனமகிழ்ச்சியாய் மாற வேண்டும் என்பதற்காக நீங்க அந்த காலை முதல்ல எடுத்து வைங்க. உங்க காலை எடுத்து வைங்க, பின்னாடி ஆண்டவர் தானாக செய்து கொடுப்பார். இவன் ரட்சிக்கப்பட்டான், அதனால அவன் குடும்பத்தோடு கூட அவன் மனமகிழ்ச்சியாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கின்றோம். ஒரு ரட்சிப்பு உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் அதிகமாய் தேவையாய் இருக்கின்றது. பேதுரு சொல்லுகிறார், அப்போஸ்தலர் நாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, அவராலே அன்றி, இயேசு கிறிஸ்துவினாலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இந்த பூமிக்கு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமமும் நமக்கு கட்டளையிடப்படவில்லை. There is no other name other than Jesus Christ. கர்த்தருடைய நாமமே அல்லாம, இயேசு கிறிஸ்துவுடைய நாமமே அல்லாம வேறு எந்த ஒரு நாமமும் மேலும் கீழேயும் கொடுக்கப்படவில்லை. இயேசுன்ற ஒரு நாமத்தினால தான் உனக்கு ரட்சிப்பு உண்டு. அந்த இயேசுன்ற நாமத்தினால தான் உன் குடும்பத்திற்குள்ள ஒரு மாற்றம் உண்டு. இயேசுன்ற நாமத்தினால உன் குடும்பத்திற்குள்ள ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியும் உண்டு. மார்க் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசம் முதல்ல வந்துடணும் வாழ்க்கையில. நீ கர்த்தரை விசுவாசித்து என் பாவங்கள் எல்லாம் இரத்தத்தால கழுவப்பட்டு தீர்ந்தது என்று சொல்லி நம்பிக்கை, அந்த விசுவாசம் வந்துட்டுன்னா பின்னாடியே கர்த்தர் என்ன செய்வாரு? உங்களை தயார்படுத்த ஆரம்பிப்பாரு. விசுவாசித்து ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். அப்போ உன் குடும்பத்திற்குள்ள ஒரு ரட்சிப்பு வந்துட்டுன்னா, உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்ளலாம். பயங்கர பிரச்சனையோடு வாழ்கிற குடும்பம். கணவன் குடிப்பார், மனைவிக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கோம், கணவருக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கோம். ரெண்டு குடும்பத்திற்குள்ள ரெண்டு பிள்ளைகள் மத்தியில சமாதானம் இல்லாமல் இருக்கும். ஆனால் என்றைக்கு அந்த கணவன் கர்த்தரால் தொடப்பட்ட பாத்திரமாய் மாறுகிறாரோ, என்னைக்கு அந்த மனைவி கர்த்தரால் தொடப்பட்ட பாத்திரமாக மாறுகிறார்களோ, அந்த குடும்பத்திற்குள்ள முதல்ல வருகிறது என்ன தெரியுமா? சமாதானம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நம்ம சபையில, இந்த சபையில எத்தனை சாட்சிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். எத்தனை சாட்சிகள். குடும்பம் சீரழிந்து போய் கொண்டிருக்கிற குடும்பங்கள், சீரழிந்து போய் கொண்டிருக்கிற குடும்பங்கள். கணவன் ஒரு பக்கம் இழுத்துட்டு இருப்பாரு, மனைவிக்கு ஒரு பக்கம் இழுக்க முடியாம இருக்கும். ஆனால் எத்தனை குடும்பத்தை கர்த்தர் தோட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளுடைய சபை அதுக்கு ஒரு சாட்சியாக இருக்கின்றது. ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படுகிற ஒரு குடும்பம், ரட்சிப்பை பெற்ற ஒரு மனுஷன், அந்த மனுஷனுடைய குடும்பம், அந்த மனுஷனின் நிமித்தம் சந்தோஷம், மனமகிழ்ச்சியை பெற்று வாழுகிற ஒரு குடும்பமாக இருக்கிறது. ரெண்டாவது பாருங்க, அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து.
ம் போதும். அப்பொழுது அந்த சிறைச்சாலைக்காரன் தீபங்களை கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி. போதும், நமக்கு அந்த வார்த்தை போதும். தீபங்களை கொண்டு வர சொன்னானா சிறைச்சாலைக்குள்ள இருளா இருந்த அந்த சிறைச்சாலைக்குள்ள அவன் உள்ள கொண்டு ஓடி போனானா. ஒரு பிரசனத்திற்குள்ள, ஒரு வெளிச்சத்திற்குள்ள, ஒரு தீபத்திற்குள்ள, ஒரு பிரகாசத்திற்குள்ள கடந்து செல்லுகிற ஒரு குடும்பம் மன மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளுகிற குடும்பமாய் இருக்கின்றது. புரியுற மாதிரி சொல்லுறேன். நோவாவை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். நோவாவை பார்த்து கர்த்தர் சொன்னாரு, இந்த பூமி சீர் கெட்டு போய் இருக்கின்றது, இந்த மனுஷர்களை படைத்தது எனக்கு விசனமாய் இருக்கின்றது, அதனால நான் இந்த பூமியை ஜலத்தினால நான் அழிக்க போகிறேன், உன்னை என் கண்களில நான் நீதிமானாய் பார்க்கிறபடியினால் உன் நிமித்தம் உன் குடும்பத்தை. நல்லா கவனிங்க, ஒரு குடும்பத்துல ஒரு ரட்சிக்கப்பட்டவன் ஒரு நீதிமான் இருக்கிறதினால கர்த்தர் என்ன செய்யறாரு, அந்த ஒரு மனுஷனை நிமித்தம் அந்த குடும்பத்தையே பாதுகாக்கிறார். அப்ப நோவாவிடத்துல சொல்லுகிறாரு, நீ ஒரு பேழையை நீ செய்யி, கொப்பேர் மரத்தினால நீ ஒரு பேழையை செய்து இத்தனை அடி உயரம், இத்தனை அடி நீளம், இத்தனை அடி அகலம், இத்தனை அறைகள், இத்தனை கதவுகள், எல்லா வரைமுறைகளையும் கொடுத்து அவரை பார்த்து சொல்லுறார், நீ ஒரு பேழையை செய்து அதற்குள்ள நீ உன் குடும்பமும் பிரவேசி. அவ்வளோதான் சொன்னார். நீயும் உன் குடும்பமோ, நீயும் உன் வீட்டாரும் எதற்குள்ள போகணும்? பேழைக்குள்ள போகணும். பேழைனா என்னங்க? தேவ பிரசன்னம். ஆவிக்குரிய அர்த்தம் பேழை என்றால் தேவனுடைய பிரசன்னம். எந்த குடும்பம் தேவனுடைய பிரசன்னத்திற்காக வாஞ்சித்து உள்ள நுழைகிறதோ அந்த குடும்பம் மனமகிழ்ச்சியின் குடும்பமாய் மாறுகிறது. கரங்களை தட்டி அப்பா மகிமைப்படுத்துங்க.
பிரசன்னம், தெய்வ பிரசன்னம் இருக்கிற குடும்பம், தேவ பிரசன்னம் அந்த வீட்டில் அப்படியே இருக்குதுன்னா, நான் உங்களுக்கு அன்றைக்கு ஒரு உதாரணத்தை சொன்னேன். என் ரெண்டு பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது ஒரு வட இந்திய தேசத்தில் டார்ஜிலிங் என்ற பகுதிக்கு நாங்கள் போயிருந்த பொழுது மலை உச்சியிலிருந்து ஒரு பாலுக்குள்ள பிள்ளைங்களை உட்கார வச்சு மேலேருந்து உருட்டி விட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கீழே மலை உச்சியில் கீழே மலை அடிவாரத்தில் நாங்கள் உட்காந்து அந்த பால் அப்படியே உருண்டு வருகிறதை பார்க்கிறதற்கு, அது ஒரு விளையாட்டு, பார்க்கிறதற்காக உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த பால் அப்படியே கண்ணாடி பால், பயங்கர பெருசு, ஒரு பத்து அடி உயரத்துக்கு இந்த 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 கூரை அளவுக்கு இருக்கும், அவ்வளோ பயங்கரமான பெருசு. அதுக்குள்ளே இந்த ரெண்டு குழந்தைங்களும் ரெண்டு பேரும் தனித்தனி பால்ல உருட்டி விடுறாங்க. அதை குறித்து தான் நான் உங்களுக்கு உதாரணமாய் சொன்னேன். அந்த பால் அவர்களை சுற்றிலும், கண்ணாடி பால் அவர்களை சுற்றிலும், ரப்பர் பால் அவர்களை சுற்றிலும் இருக்கிறபடியினால அந்த பிள்ளைங்க உள்ள உருண்டு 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 மலை அடிவாரத்திற்கு உச்சியிலிருந்து உருளப்பட்டு தள்ளப்பட்டு கீழே வராங்க. அவங்கள ஒரு சேதமும் அவங்க மேலே படலை. ஆனால் பிள்ளைங்கள் மனமகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதற்கு தான் நான் சொன்ன அந்த பால் என்னது? கர்த்தருடைய பிரசன்னம். உன் வீட்டை தேவனுடைய பிரசன்னம் சூழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது, உன் வீட்டை உன்னுடைய கர்த்தருடைய ஆவியானவர் சூழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. பாதுகாப்பு, மனமகிழ்ச்சி, ஆசீர்வாதம். எத்தனை பேர் இந்த இடத்துல காலை ஜெபம் குடும்பமாய் செய்றீங்க? கஷ்டம் குடும்பமா. நான் மட்டும் தனியாக செய்கிறது எல்லா வீடுலேயும் உண்டு. நான் மட்டும் செய்வேன், அவரு மட்டும் செய்வார், அவங்க மட்டும் செய்வாங்க, இவங்க மட்டும் செய்வாங்க. குடும்பமாக எத்தனை பேர் செய்கிறீங்க? குடும்பமாய் காலையில எழும்பி கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ள குடும்பமாய் எப்படி நோவா பேழைக்குள்ள கடந்து போனாரோ அப்படியாய் குடும்பமாய் நீங்கள் தேவ பிரசன்னத்திற்குள்ள வரும் பொழுது எத்தனை பேர் இரவு குடும்ப ஜெபம் வீட்டில் வைத்திருக்கீங்க? இன்றைக்கு ஒரு பழக்கத்தை பழக்கி கொள்ளுங்க. காலையில் ஏழு மணியா ஆறு மணியா உங்களுக்கு வசதியான ஒரு நேரத்தை, எட்டு மணியா, எந்த ஒரு நேரம் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு ஒரு ஏற்ற நேரமாக இருக்குமோ கர்த்தருக்கு என்று அந்த நேரத்தை நியமிங்க. குடும்பமாய் அமருங்க. ரெண்டு பேர் இருந்தாலும் அஞ்சு பேர் இருந்தாலும் நாலு பேர் இருந்தாலும் அமருங்க. அமர்ந்த தேவ பிரசன்னத்தை நாடுங்க. நாடுகிற வேளையில உங்க குடும்பத்திற்குள்ள நீங்க சொல்லி பணத்தை செலவு பண்ணி கூட சம்பாதிக்க பெற முடியாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அந்த ஒரு ஜெபம் மாற்றம். ஹல்லேலூயா.
தேவனை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். என்னோடு கூட இணைந்து இந்த ஜெபத்தில் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். சர்வ வல்லமை உள்ள தேவரீர், இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த வேளைக்காக உம்மை நான் துதிக்கிறேன். தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளாய் உங்களை நான் விடுவது இல்லை என்று சொன்னீரே. இதோ இந்த நேரத்தில் கூட பா, நான் தனித்து இருக்கிறேன், தவித்து கொண்டு இருக்கிறேன், வேதனையும் கண்ணீரும் தான் எனக்கு மிஞ்சி இருக்கிறது என்று சொல்லி எத்தனை உள்ளங்கள் இதோ இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கர்த்தாவே கண்ணீரை ஊற்றிக்கொண்டு இருக்கிற ஆத்துமாக்களுக்காக மண்டையில நான் ஜெபிக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள் என்று சொன்னவர் நீர். வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் அழைக்கிறீர் ஐயா, உம்கிட்ட சேர்க்கிறீர் ஐயா. மார்போடு ஆண்டவரே, நீர் அனைத்து முத்தமிடுகிற தேவன், நீர் மனதுருக்கத்தின் தேவன் என்று வேதம் சொல்லுகிறதே. இரக்கத்தில் ஐஸ்வர்யவானாகிய உமண்டையில இந்த பிள்ளைகள் படுகிற வேதனைகள், துக்கங்கள், பாடுகள் யாவற்றையும் உம்முடைய கரத்துல நான் வைத்து நான் ஜெபிக்கிறேன் ராஜா. நீரே பரிசுத்தர், நீர் வார்த்தையில உண்மையுள்ளவர், நீர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நாங்கள் நினைத்து உம் பாதத்தின் அண்டையில வந்திருக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய கண்ணீரை உம்முடைய சமூகத்தில் ஊற்றுகிறோம் ராஜா. கடன்பட்டு நிற்கிற பிள்ளைகள், ப வறுமையில தவிக்கிற பிள்ளைகள், அடுத்த வேளை நான் என்ன செய்வேன் என்று கேள்விக்குறியோடு கூட நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த நேரத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரை காண்கின்ற தேவன், கண்ணீரை ஊற்றுகிற தேவன் நீர் ஐயா. நீர் ஆண்டவரே மனதுருக்கம் நிரம்பின கர்த்தர். இவர்கள் பாடுகளை நீர் துடைப்பீராக. இவர்கள் கண்ணீரை துடைத்து இவர்களை குணமாக்கி சேமத்தை உண்டு பண்ணும், ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும், செழிப்பை உண்டு பண்ணும். வறுமையின் கோட்டிலிருந்து இவர்கள் மாறுவார்களாக்க. கர்த்தாவே, அவர்கள் பட்டிருக்கிற கடன்கள் கர்த்தாவே எப்படியா இது மாறினது என்று சொல்லி இவர்கள் வியந்து போகத்தக்கதாக கர்த்தர் வானத்தின் பலகனியை திறந்து இடம் கொள்ளாமற் போகிற வரையிலும் ஆசீர்வாதங்களை ஊற்றுவீராக. உண்மையும் உத்தமுமாய் உம்முடைய சமூகத்துல நிற்கிறதற்கு தேவரீரும் பாதத்துல நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இவர்கள் காண்பிக்கின்ற உண்மையும் உத்தமத்தையும் விசுவாசத்தையும் கர்த்தர் கண்டு இவர்களுடைய வறுமையை நீர் மாற்றி, தரித்திரத்தை மாற்றி, கடன் பிரச்சனைகளை மாற்றி, போராட்டங்களை மாற்றி, வேதனைகளை மாற்றி, பாடுகளை மாற்றி, கண்ணீரை துடைத்து நீர் இவர்களை குணமாக்கும், குணமாக்கும். நீதிமான் பனையை போல செழிப்பான் என்ற வார்த்தையின்படி முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பார்கள் என்ற வாக்கு தத்தத்தின்படியும் இவர்களை நீர் ஆசீர்வதியும் ஐயா, ஆசீர்வதியும். கர்த்தர் வானத்தின் பலகனியை திறந்து இவர்கள் வீடுகளில் ஆசீர்வாதங்களை உண்டு பண்ணும். கர்த்தருடைய பாதத்துல வைத்து நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து நீர் களிப்பாக மாற்றும் மனமகிழ்ச்சியின் நாட்கள் மறுபடியும் வருவதாக. அற்புதங்களும் அடையாளங்களும் ஆசீர்வாதங்களும் இவர்கள் வாழ்க்கையில உண்டாக உங்களுடைய பாதத்துல வைத்து நான் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வளரிலே புதித்திடும் சுகராகமே விண்மேகம் தூறுதே, நெஞ்செல்லாம் புது பாடலே, உள்ளமுருகி உன் பாதம் தேடி வந்தேனே. ஏங்கும் பூமிக்கு வான்மழையை பொழிந்தீரே, இனிய வீணையாய் உம்மை நாடி வந்துட்டேன். உந்தன் கரங்களினால் தீண்ட இனிய கீதமாவே, படைப்பின் நாயகன் நீரே, ஜீவ தண்ணி தந்தீரே, என்றும் வாடாத என் முல்லை மலரானே.
vineyard ஊழியம் நடத்தும் இடைவிடாத ஜெபம், Non-Stop Prayer, தினமும் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை தேசத்திற்காக, ஊழியர்களுக்காக, திருச்சபைகளுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கும் அனுதின ஜெபம். பங்கேற்பீர். vineyard ஊழியங்கள், மந்தவெளி பஸ் டிப்போ அருகில். மேலும் விவரங்களுக்கு double nine six two six two double three double three என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
vineyard ஊழியத்தின் ஞாயிறு ஆராதனை. சகோதரர் வினித் மற்றும் சகோதரி வினிதாவின் வல்லமையான துதி ஆராதனையும், போதகர் டி வில்சன் அவர்களின் ஆசிர்வாதம் அளிக்கும் ஜபத்திலும் மற்றும் உங்களை சத்தியத்தின் வழியில் நடத்திட சகோதரி Nalini Wilson அவர்களின் தேவ செய்தியும் அளிக்க இருக்கிறார்கள். முதல் ஆராதனை காலை ஒன்பது முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நடைபெறும் இடம் நம்பர் ஏழு, South Canal Bank Road, Mandaveli bus depot அருகில், சென்னை இருபத்தெட்டு. இரண்டாம் ஆராதனை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. நடைபெறும் இடம் viniyard ஊழியம், பெத்தேல் நகர், ஈஞ்சம்பாக்கம், சென்னை நூற்றி பதினைந்து. நீங்கள் அனைவரும் வந்து ஆசீர்வாதம் பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம்.